இயக்குனர் ஆதிக் இயக்கத்தில் ajithkumar, trisha உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிப்பில் வெளியாகியிருக்கக்கூடிய திரைப்படம் goodbadugly. இது 10ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. சூப்பர் ஹிட்டாக இந்த திரைப்படம் இப்பொழுது ரசிகர்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகின்றது. goodbadugly திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு isaignaniilayaraja தரப்பின் வக்கீல்களால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்குது. எதற்காகனா இந்த திரைப்படத்துல சில காட்சிகள்ல isaignaniilayaraja அவர்களினுடைய இசையில் வெளியிடப்பட்ட ஹிட்டான yenjodi மஞ்சக்குருவி, ottharooba மற்றும் ilamaiidho பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல்கள் இந்த திரைப்படத்தில் goodbadugly திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அனுமதியின்றி. isaignaniilayaraja அவர்களினுடைய வக்கீல் தரப்பு அனுப்பியிருக்கக்கூடிய நோட்டீஸிலே மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இதுதான். goodbadugly திரைப்படத்தில் isaignaniilayaraja அவர்களினுடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். அதாவது முன் அனுமதியின்றி இந்த பாடல்கள் பயன்படுத்தப்பட்டது தவறான ஒன்று. அதற்கு 5 கோடி ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த பாடல்கள் சில ரீப்ரொடக்ஷன், அதாவது உருமாற்றம் செய்யப்பட்டிருப்பது வருத்தத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதனை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.